திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ற லாபம் அப்படி என்ற ஒரு வரிகளுக்கு சொந்தமான ஒரு மனிதரை பற்றி நமக்கு இந்த வீடியோவில் தொடர்ந்து பேச போகிறோம். அந்த மனிதரை சொல்லிவிட்டு நமக்கு வீடியோக்குள்ள போவதற்கு ரெடியாக இருங்கள். அவர் வேற யாரும் இல்லைங்க, வலைப்பேச்சு அந்தணன், மூத்த பத்திரிகையாளரான இவர். இவருக்கு அப்படி என்னதாங்க அஜித்துடைய ஒரு வன்மம் இருக்கிறது என்று நமக்கு புரியல. அதை புரிய வைக்கிற மாதிரி அவர் சில விஷயங்களை அவர் பேசிடுறாரு. ஆனால் பின்னால் வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் தெளிவா பேசுறாரு. திடீரென அஜித்தை வன்மமாக வைத்து பேசுறாரு. இப்படி பல கருத்துக்களை சொல்லிக்கொண்டு மாளாத அளவிற்கு அவருடைய விஷயங்கள் இருக்கிறது என்பதை நமக்கு தெரிகிறது. அஜித் மீது இதற்காக இந்த வன்மம் கொட்ட பார்க்கிறார் என்பதுதான் நமக்கு ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. இந்த வலைப்பேச்சு அந்தணனுக்கு ஒரு வன்மம் கக்க ஒரு வார்த்தை கொட்ட தயாராக இருக்கிறோம். வாங்க வெளியுள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். குடியரசு தினமான அன்று நம் தல அஜித்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கிய நேரத்தில் இருந்தே இந்த வலைப்பேச்சு அந்தணனுக்கு ஒரு குசும்பு புத்தி ஆரம்பித்து விட்டது. இவர் எப்போதுமே பார்த்தாலும் அஜித்தை வன்மமாக பேசக்கூடிய ஒரு மனிதராக திகழ்ந்து வருகிறார். சில நேரங்களில் மட்டும்தான் சில வீடியோக்களை கொஞ்சம் நங்கூரமாக பேசிவிட்டு மறுபடியும் அவர்கள் புத்தியை காட்டத் தொடங்கி விடுவார். அப்பேற்பட்ட ஒரு மனிதர் தான் வலைப்பேச்சு அந்தணன் என்பதை நமக்கு மீண்டும் மீண்டும் புரிய வைக்கிறார். இன்னைக்கு மீண்டும் மீண்டும் உண்மையான சம்பவங்களை சொல்லும் வலைப்பேச்சு அந்தணர், நீங்கள் என்னத்தை சாதித்து விட்டீர்கள்? யூடியூப்பில் பேசும் ஒரு சோசியல் மீடியாவில் சில விஷயங்களில் பேசினால் நீங்கள் வைரலாக சில விஷயங்களை கடந்து வருவீர்கள் என்று நினைத்தீர்களா? இல்லை. ஆனால் இந்த பத்மபூஷன் விருதை வழங்கிய அஜித்துக்கு தகுதி இல்லை என்று நீர் சொன்னீரே, அந்த தகுதிக்கு நீர் தகுதியானவரா அல்லது உமக்கு அந்த புத்தி ஏன் இருக்கிறது? அதை கொடுத்தது நம் ஜனநாயக நம் கவர்மெண்ட் கொடுத்திருக்கிறதே, இதை பற்றி நீர் பேசுவதற்கு எந்த தகுதி உமக்கு இருக்கிறது என்ற கேள்விக்கு எங்களுக்கு இருக்கிறது. அந்த தகுதி அஜித்குமார் இல்லையா? ஏன் ஐம்பது வயசை கடந்து விட்டால் அந்த தகுதி வரக்கூடாதா? ஏன் எல்லாருமே ஐம்பது வயசை கடந்த பிறகுதான் பத்மபூஷன் விருதுகளை வாங்கியது உமக்கு தெரியாதா? ஏன் பத்மஸ்ரீ கமலஹாசன் வாங்கலையா? இல்ல ரஜினிகாந்த் பத்மபூஷன் விருது வாங்கலையா? செவ்வாலிய சிவாஜி கணேசன் பத்மபூஷன் விருது வாங்கலையா? விஜயகாந்த் மறைந்த விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருதை கொடுக்கலையா? இப்படி பல விஷயங்களில் சொல்லப்போனால் நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதை அடுத்து நம் தல அஜித்துக்கு பத்மபூஷன் விருதில் உமக்கு அப்படி என்ன ஒரு குசும்பு? நீர் தனிப்பட்ட முறையாக அஜித் மீது ஒரு வன்மம் பேசுவது எங்களுக்கு தெரிகிறது. நீர் விஜயும் அஜித்தும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸுகளாக தான் இன்னும் வரை இருக்கிறார்கள். நீங்கள் அதை புரிந்து கொள்ளாமல் சில விஷயங்களை நீங்கள் தெளிவாக சித்தரிக்கிறது என்ற முழச்சம் எங்களுக்கு தெரிகிறது.
உங்களுடைய முழக்கம் அது வீணாகத்தான் போகும். அஜித் விஜய் எப்போதும் இருப்பது போல்தான் இருக்கிறார்கள். அஜித் விஜய் ரசிகர்கள் எப்போதும் இருப்பது போல்தான் இருக்கிறார். நீங்கள் சண்டை மூட்டிவிட்டு வேடிக்கை பார்த்து உங்கள் வீடியோக்களுக்கு அதிகமான வீசுகளை அள்ளும் உங்களுக்கான சில பப்ளிக்கில் நான் பெரிய ஒரு ஆளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு இது நப்பாசைக்காக நீங்கள் ஆசைப்படுவது எங்களுக்கு தெரிகிறது சார். ஆனால் உங்கள் வலைப்பேச்சு அந்தணன் இந்த மாதிரி வன்மமான பேச்சு சில விமர்சனங்களுக்கு உள்ளாகும் என்பது உங்களுக்கு புரியலையா? இன்னைக்கும் இன்று வரைக்கும் சில மீடியாக்களில் கேட்கிறார்கள். என்ன கேட்கிறார்கள்? பத்மபூஷன் விருதுக்கு அஜித் பொருத்தமான ஆள் என்று கேட்கும்போது பல மக்கள், பல பேர்கள், பல லட்ச மக்கள் அதுக்கு பொருத்தமான ஆள் என்று தான் சொல்கிறார்கள். அதற்கு உமக்கு என்ன அதுல ஒரு விஷயம் ஏற்படுகிறது என்றுதான் எங்களுக்கு புரியல. நீர் அதை பற்றி பேசும்போதெல்லாம் உங்களை சும்மா விட மாட்டார்கள். மீண்டும் மீண்டும் நாங்கள் எச்சரித்து கொண்டே இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் எச்சரிப்பார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இது எச்சரிக்கை மணிக்கு நீங்கள் பயப்படவில்லை என்றால் அதற்கு பயம் தேவையில்லை என்றுதான் அர்த்தம். ஆனாலும் நீங்கள் இதை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு மனிதனுடைய விடாமுயற்சி படத்தை எல்லாருமே நல்ல விதமாக சொல்லிக் கொண்டிருக்கும் போது நீர் மட்டும்தான் விடாமுயற்சி படத்தை ஏதாவது ஒரு குறையை சொல்லிக்கொண்டே இருந்தீர்கள். அப்படி என்று சில விஷயங்களை நாங்கள் கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறோம். இதையெல்லாம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போறதென்று உங்களுக்கு அது ஒரு பிடித்தமான விஷயமாக இருக்கிறதா? இன்னைக்கு கூட பிரபலங்கள் எல்லாருமே அஜித்தை பாராட்டி வருகின்றனர். பெரிய பெரிய தலைகள் எல்லாமே பாராட்டி வருகின்றனர். அட்லீஸ்ட் ஒரு பத்திரிகையாளர் நீர் நீர் மட்டும் இதை வன்மம் கக்கிவிட்டால் அது ஒரு சூதகமாக மாறிவிடுமா? இல்லது அஜித்துடைய மரியாதைகள் மண்ணோட கவர்ந்து விடுமா? இல்லை, நீர் ஒரு துரும்பு தூசியான ஒரு மனிதர் என்று மீண்டும் நிரூபித்திருக்கிறீர்கள். நீர் ஒரு நப்பாசை பிடித்த மர்மம் கலந்த ஒரு மனிதர் என்று மீண்டும் மீண்டும் இந்த சோசியல் மீடியாக்களில் பேசிக்கொண்டே தன்னை ஒரு கீழ்த்தரமான மட்டத்தில் ஆக்கிக்கொண்டே வருகிறது என்பதை நிரந்தரமான உண்மை என்பதை நான் வலுக்கட்டாயமாக சொல்கிறேன். வலைப்பேச்சன் அந்தணன் பேச்சு வீண் பேச்சு வீண் மூச்சு. வலைப்பேச்சன் அந்தணன் வன்மம் கலந்த கந்தனன் என்று நான் உமக்கு வட்ட பெயர் வைத்துள்ளேன். அதை பற்றி நீர் தெளிவாக புரிந்து கொண்டு சில மீடியாக்களில் பேசும்போது உண்மையை பேசுங்கள், நியாயங்களை பேசுங்கள், தர்மங்களை பேசுங்கள். இந்திய நாடே விருது கொடுக்கும் போது அதில் நீர் நுழைந்து என்ன சாதிக்கப் போகிறீர்கள் என்று நான் கேட்கிற கேள்விக்கு நீர் பதில் கொடும் அந்தணனை. உம் வலைப்பேச்சு அந்தணன் பேச்சு வீணாக போகும் என்பது வீண் பேச்சு, இதற்கு மூச்சிருக்காது என்பதை உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். மீண்டும் இது போன்ற வீடியோக்களை எதிர்ப்பு குரல் கொடுக்கும் எங்களை போன்ற சேனல்களுக்கு உண்மையும் நியாயமும் தர்மமும் வழங்க எங்களுடைய சேனலுக்கு சப்போர்ட் ஆறுதலும் கொடுங்க. மீண்டும் இது போன்ற ஆட்களை நமக்கு சவுக்கடி கொடுக்கலாம் என்ற தீர்மானத்தை நான் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.